இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. யாழ்ப்பாணம் மாவட்டம் கோண்டாவில் பகுதியில் கோண்டாவில் உப்புமடச்சந்திக்கு அருகில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி விற்பனைக்காக இருக்குது. இந்த காணியின் அளவு திட்டத்தை முதல் பார்ப்போம். உறுதியின் பிரகாரம் இந்த காணியின் அளவு திட்டம் ஒன்றரை பரப்பு காணிக்கு இரண்டு குழி குறைவாக இருக்குது. சரியான லொக்கேஷனை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் உப்புமடை சந்தையிலேருந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஐநூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. உப்புமடை சந்தையிலிருந்து நாங்கள் இருநூறு மீட்டர் வந்தோம் அப்படின்னு சொன்னால் பிரதான வீதியிலிருந்து முந்நூறு மீட்டர் தூரத்தில் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணி அமைஞ்சிருக்குது. இந்த ஒன்றரை பரப்பு காணின்ற அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணின்ற இரண்டு பக்கங்கள் மதில் கட்டப்பட்டிருக்குது. இப்போ நீங்கள் அதனுடைய தோற்றத்தை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. ஏனைய இரண்டு பக்கங்களும் வேலி போடப்பட்டு தகரம் அடைக்கப்பட்டிருக்குது. அதனுடைய தோற்றத்தை இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த ஒன்றரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிகளில் எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. வெட்டு கிணறோ குழாய் கிணறோ எந்த ஒரு கிணறுகளுமே கிடையாது. தண்ணிக்குரிய பிரதேசத்தை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பயன்படுத்தக்கூடிய குடிக்கக்கூடிய நல்ல தண்ணி உள்ள பகுதியாகத்தான் இருக்குது. இந்த கோண்டாவில் பகுதி உப்புமடை சந்திக்கு அருகில் இருக்கிற இந்த ஒன்றரை பரப்பு காணி சம்பந்தப்பட்ட அடுத்த தகவலை நாங்கள் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணிக்கு இருக்கிற பயன் தரும் மரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னால் வாழை மரம் இருக்குது. அதே போல் வேப்ப மரம் நீண்ட கால பயன் தரும் மரம் என்று சொல்லி இருக்குது. இந்த காணி சம்பந்தப்பட்ட பெரும்பான்மையான முழுமையான தகவலை பார்த்தோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற யாழ்ப்பாணம் கோண்டாவில் பகுதி உப்புமடை சந்திக்கு அருகில் இருக்கிற இந்த காணிக்குரிய விலையை பார்த்துட்டு இந்த காணியை வாங்குறேன்டா யாரை தொடர்பு கொள்ளலாம்னு பார்ப்போம். இந்த காணிக்குரிய விலை பேசி தீர்மானிக்கக்கூடிய விலை என்று சொல்கிற விலை ஒரு கோடி ஐம்பது லட்சம். யாராவது தேவையண்டா வாங்கிக்கொள்ள முடியும். இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இந்த காணியை வாங்க என்று சொல்லப்படுகின்ற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் இந்த காணியை விலை பேசி வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையண்டா பயன்படுத்தி கொள்ளுங்க. இதே போல் உங்களோட காணிகள் வீடுகளையும் நீங்கள் விற்பனை செய்ய போகிறீங்கன்னா இந்த தளத்தில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ள முடியும். இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த கண்டெக்ட் நம்பருக்கு கண்டெக்ட் பண்ணிங்கன்னா நீங்களும் உங்களோட வீடுகள் காணிகளை விற்பனை செய்கிறதுண்டா விற்பனை செய்து கொள்ள முடியும். யாராவது விளம்பரப்படுத்தல் தேவைக்காக இப்போ இதில் விழுந்து கொண்டிருக்கிற இந்த விளம்பர இலக்கத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க. இந்த தளம் ஒரு விளம்பரப்படுத்துகின்ற தளம் தான். இந்த தளத்தினூடாக நீங்கள் எந்த ஒரு வீட்டை காணியை போய் பார்க்குறீங்கன்றாலும் அதனுடைய உறுதிகள் தோம்புகள் ஆவணங்களை வாங்குறதுக்கு முதல் செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. அதே நேரம் அதுக்குரிய பண கொடுக்கல் வாங்கலை வங்கிகளுக்கு கூடாக செய்யுங்க. அதுதான் பாதுகாப்பானதாக இருக்கும். இது எல்லா வீடியோலையும் சொல்கிறது தான். இந்த வீடியோவிலையும் இந்த விஷயத்தை வலியுறுத்தி சொல்லி கிடக்கு. இந்த வீடியோ சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை தந்துட்டேன். இந்த வீடியோவை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.